ஏன் பெண்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லையோ? இருக்குதே, அவர்களுக்கு இருக்கு. 5 மணிக்கு எந்திரிக்கலாமே. 5 மணிக்கு எந்திரிச்சு காலை கடனை முடிச்சுட்டு அப்புறம் சமையல் 5-6 மணிக்கு சமையல் செய்யணும். உட்காந்து ஒரு 10 நிமிஷம் உட்காந்து நாமத்தை சொன்னால் போதுமே. அவர் மண்டிட்டு வணங்க வேண்டும். வணங்கி அவர் அரை மணி நேரம் தியானம் செஞ்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அருட்பா திருக்குறள் திருவாசகம் படிச்சுட்டு விழுந்து வணங்கிட்டு கடமை செய்யலாமே. அது மாதிரி சாயந்தரம் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து தியானம் செய்யலாம். நடுஜாமத்தை செய்ய முடிஞ்சால் செய்யலாம். அவர்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. யார் நம்மளை தடுக்க முடியும்? பெண்கள் 12 மணிக்கு எந்திரிச்சு, பெண்கள் 12 மணிக்கு உட்காந்து ஒரு வெண்ணெர் துறையை அமர்ந்து நாமத்தை சொன்னால் எவன் தடுக்கிறது? சூழ்நிலை இருக்குது, வாய்ப்பு இருக்குது அவர்களுக்கு. ஆனால் நாமத்தை சொல்ல சொல்ல தான் எல்லாம் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கிற மனமே, தேவையில்லாமல் நாட்டம் அது இதுலேயும் நாட்டம் வச்சுட்டு இருக்கிற, இதெல்லாம் தேவையில்லை. ஏன் நகை மீது ஆசை? ஏன் வீண் ஆரவாரமான ஒரு ரொம்ப ஆடம்பரமான துணிமணிகள்? ஏன் இது இவ்வளோ சேலை இருப்பு வச்சுருக்கிற? நான் ஏழைகளுக்கு கொடுத்துரு, அப்படி ஒரு உணர்வு வரும். ஏன் இவ்வளவு தடுமாறிக்கிட்டு இருக்கிற? ஏன் கவலைப்படுற மனமே? ஏன் இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு அல்லல் படுற? ஏன் இப்படி அல்லல் படுற என்று சொல்லுவதற்கு நாமத்தை சொல்ல வேண்டும். தினம் நாமத்தை சொன்ன என்ன ஆகும்? மாமியார் இப்போ நம்மளை இடறி பேசுவார்களோ? பேச மாட்டார். நீ தான் பேசுவியா? நீயும் பேச மாட்டே. அவர்களும் உன்னை பேச முடியாது. தலைவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். உன்னை திட்டுறதுக்கு மாமியார் திட்ட அனுமதிப்பாரோ? மாமியார் மருமக்குள்ளே தாய் பிள்ளை போல மாறி விடுவார்கள். நாமத்தை சொன்னால் மாமியாரும் மருமகனும் தாய் பிள்ளையா, மருமகள் தானே, தாய் பிள்ளை மாதிரி இருப்பார்கள். அந்த ஒரு பண்பு தருவான், அந்த சூழ்நிலை உருவாக்கி தருவார்கள் ஞானிகள். மாமியார் பிரச்சனை இருக்கவே இருக்காது, நாத்தனார் பிரச்சனை வரவே வராது. மன அமைதியாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் கணவன் குடும்பத்திலே எந்த பிரச்சனையும் இருக்காது. சாந்தியுமே வடிவாக இருக்க குடும்பம். எப்போ தலைவன் ஆட்சி இருந்தால் தான் உன்னை நீ சிறு வயசு 10-12 வயசுலேயே நாமத்தை சொன்னால் பண்புள்ள கணவன் அமைவான். நாமத்தை சொல்லிட்டு வந்தால் பண்புள்ள மாமியார் அமைவாங்க, பண்புள்ள நாத்தனார் அமையும், உடல் ஆரோக்கியம் இருக்கும், எல்லாமே இருக்கும். நாமத்தை சொல்லாவிட்டால் என்ன ஆகும்? உன் தலையெழுத்து யார், உன் தலையெழுத்து எப்படியோ யார் கண்டார்? ஆகவே அவர்களும் முன்னேறலாம், நாமும் முன்னேறலாம். எல்லா மக்களும் பெறுதற்குரிய மாட பிரிவை பெற்றிருக்கிறார்கள். அவரவர்கள் தினம் தியானம் செய்து அற்புதமான பிரிவை பயன்படுத்திக்க வேண்டும். நிலை உயர வேண்டும். உலக மக்கள்லாம் ஞானத்தை பெற வேண்டும் நான் விரும்புகிறேன். பெண்களும் ஞானத்தை பெற வேண்டும், ஆண்களும் ஞானத்தை பெற வேண்டும். வீண் வழக்கு, வீண் புகைச்சல், போட்டி பொறாமை இல்லாது உலகம் சாந்தியமே சாந்தியமே வடிவாக இருக்க வேண்டும். உலக மக்களை இன்புற்று வாழ வேண்டும். எல்லோரும் எல்லா நலமும் பெற வேண்டும். அவர்கள் எங்கே பார்த்தாலும் பஞ்சம் பசி பட்டினியாக கிடக்கக்கூடாது. அவரவர்கள் நிறையா சாப்பிட வேண்டும், நல்லா சாப்பிட வேண்டும், அவரவர்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதுக்கு ஆசான் ராமலிங்க சாமிகளும் மாணிக்க வாசகனும் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் பதஞ்சலி முனிவனும் அருணகிரிநாதனும் அருள் செய்ய வேண்டும். உலகம் செழிக்க வேண்டும். இப்போ நல்ல பருவமழை பெய்ய வேண்டும், நாடு செழிக்க வேண்டும்.